Chilli Chips நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய போடியார் திரைப்படம் இன்னும் சொற்ப வேளைகளிலே திரைப்படத்தை திரையிடுவதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திரைப்படத்தை பார்வையிடுவதற்காக பலரும் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த போடியார் திரைப்படமானது மூன்று தயாரிப்பாளர்கள் இணைந்து அத்தோடு இணைந்ததாக இயக்குனர் கோடீஸ்வரன் அவர்களுடைய இயக்கத்தில் உருவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய போடியார் திரைப்படமானது இன்றைய தினம் மட்டக்களப்பில் அமைந்திருக்கக்கூடிய விஜயா திரையரங்கில் திரையிட காத்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் பல ரசிகர்கள், அதாவது மட்டு மண் கலைஞர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மட்டக்களப்பு படைப்பை பார்வையிடுவதற்காக எக்கச்சக்கமான கலைஞர்கள், ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இவர்களுடைய அந்த எண்ணப்பாடு, இந்த படம் சார்ந்த அவர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கிறது என்பதை இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாங்க பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு போடியார் படம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, என்ன மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கீங்க?
நான் இந்த தியேட்டருக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இது ரெனோவேட் பண்ணின பிறகு எப்படி என்று சொல்லி பார்ப்போம்னு வந்திருக்கேன்.
சரி, எங்கேருந்து வாரீங்க?
நான் டயஸ் லேனில் தான்.
சூப்பர். சரி, படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ரிவ்யூ சொல்லுங்க.
ஆமாம், ஷூர் ஷூர்.
என்ன என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
இன்றைக்கு வந்து இந்த விஜயா தியேட்டரில் வந்து போடியார் திரைப்படம் வந்து வெளியிடுறதாகும்.
சரி, இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பார்க்குறதுக்கு
என்ன ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்க?
நான் எதிர்பார்ப்பு என்னென்னு சொன்னால், இந்த மட்டக்களப்பு மண் வாசனை தழுவியதாக இந்திய சினிமாவுக்கு ஒரு மாட்டு சினிமா, ஈழத்து சினிமா இருக்குமென்ற அந்த எதிர்பார்ப்போடு வந்தோம்.
போடியார் சம்பந்தமா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு?
இங்கே இங்கே நம்ம ஆட்கள் செய்கிறாங்க, பாப்போம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, மிச்சத்தை படம் பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
ஓகே.
ட்ரெய்லர் பார்த்தோம், சாங்ஸும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா இருக்கும்னு நம்புகிறோம்.
ம்.
ஸோ ஆல் the best டீமுக்கு.
ஒசர ஒசர ஒசந்து நிற்கும் எங்க கதைய கேட்டாலே, அசர அசர அசந்து நிற்கும் எங்க பெருமை குறையாது. ஒசர ஒசர ஒசந்து நிற்கும் எங்க கதைய கேட்டாலே, அசர அசர அசந்து நிற்கும் எங்க பெருமை குறையாது.
ஹாய், படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
Especially the green one. அந்த ஒரு கிரீன் கிரீன் என்வாயர்மெண்ட்ல there was a bridge. They jumped it. I really liked it. If so, if possible, tell the location.
ஓ, நடிச்ச கேள்விருக்கீங்க. எப்படி இருந்துச்சு படம்? நல்லா நடிச்சிருந்தீங்களா? எல்லாருக்கும் பிடிக்குமா நினைக்கிறீங்களா? Thank you.
நம்முடைய மண் வாசனையே அப்படி அள்ளி கொட்டிட்டாங்க. Well, well, well.
Thank you. படம் எப்படி இருந்துச்சு?
என் ஃப்ரெண்ட் நான் வந்து சன் வந்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
போடியார் என்ன சொல்லுது?
போடியார் நம்மட மாவட்டத்தில் பாரம்பரிய பழைய வாழ்க்கை முறையை சொல்லியிருக்கு. மற்றது நம்மட மாவட்டத்திலேயும் கலைஞர் இருக்கிறாங்கிறத காட்டியிருக்கு. பழைய வாழ்க்கை முறையை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நல்ல முயற்சி, வரவேற்கிறோம். அதுபோல் இன்னமும் எங்களோட பாரம்பரியங்களில் ஆழமாக உள்நுழைஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கட்டாயம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இதுல?
இதில் நம்மளோட கோயிலாமா நினைக்கிறேன். கோயிலமான மருத்துவமனைலாம் வந்துக்குது.
சரி, thank you thank you. படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி என்ன?
சூப்பர்.
படம் எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே பிடிச்சிருக்கு. நன்றி. முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த ப்ரொடியூசர்ஸுக்கு விஷ் பண்ணணும். அண்ட் நம்மட ஊரில் இப்படியான படங்கள் எல்லாம் வாரது அதிசயமும் கூட, நல்ல விஷயம் கூட. வாழ்த்தணும் அவங்கள தான். இதில் எவ்வளவு வியாபாரம் லாபம்ன்றதெல்லாம் இருக்கும்ன்றது தெரியாது. இருந்த போதிலையும் இப்படியான விஷயங்கள் இன்னும் நிறைய பேர் செய்யணும். வாழ்த்துக்கள் டிரெக்டருக்கும் நடித்த எல்லாருக்கும் வாழ்த்து. நன்றி.
படம் எப்படி இருந்துச்சு?
மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருந்தது. தமிழ்நாட்டு படம் கூட முடியாத போ அளவுக்கு வந்துட்டு நம்மளோட படம்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு கடைசி இறுதி கட்ட ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. மிகவும் சிறப்பாக இருந்தது. விறுவிறுப்பாக இருந்த படம். தொடர்ந்து இப்படியான படங்கள் வர வேண்டும். அதே
நல்ல படம், நல்ல இது, மியூசிக் நல்லா இருக்கு, சீன்ஸும் சூப்பராக இருக்கு. பழுவாக்கரையிலேருந்து வர ஃபீலிங்காக இருக்கு.
Thank you.
இந்த படத்தில் கிராமிய ரம்மியங்கள் எல்லாம் தெளிவாக காட்டப்பட்டது.
Thank you. படம் எப்படி இருந்துச்சு?
அருமையாக இருந்தது படம். நான் பழுவாக்கரையிலேருந்து வந்த படம் நினைக்கிறேன்.
சூப்பர். அப்ப இன்னும் கொஞ்சம் உணர்வு இருக்கும்.
ஓ, உண்மையாகவே ஒரு அருமையானது. இது எடுத்துக்காட்டாக இருக்குது. இன்னும் மேலும் இந்த நிகழ்வுகள் இடம்பெறணும் வாழ்த்துகிறோம்.
Thank you thank you. படம் எப்படி இருந்துச்சுமா?
படம் நல்லா இருந்து, உயிரோட்டமா இருந்து, நேச்சுரலா இருந்து.
பிடிச்சிருந்துச்சா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா.
Thank you. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்? நான் ஆரம்பத்துல கேட்டிருந்தேன் இல்லையா?
கிராமத்து படம் பார்த்தா ஒரு நல்ல ஒரு இதா இருந்துச்சு.
எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
Thank you thank you. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லா கேரக்டர் கேரக்டர்ஸும் பிடிச்சிருக்கு.
அப்படியா?
நல்ல ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன்.
Thank you. படம் எப்படி இருந்துச்சுன்னா?
படம் சூப்பரா இருந்துச்சு. உண்மையா மட்டக்களப்புல இப்படி ஒரு மூவியை கிரியேட் பண்ணிருக்கீங்க நினைக்கக்குள்ள வெரி ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு. இது கண்டிப்பா குடும்பத்தோடையும் எல்லாருமே பார்க்கணும். அதே சமயம் இந்த மட்டக்களப்போட கலாச்சாரம் இதை உலகளவில் விரும்புகிற அளவுக்கு இந்த படத்துல பிரதிபலிச்சிருக்கு. இது மென்மேலும் வளர்றதுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம். கண்டிப்பா வளரணும், கண்டிப்பா எல்லா மக்களும் பார்க்கணும். ஒரு குடும்பம் இருந்து பார்க்கக்கூடிய நிறைவான படம்.
Thank you thank you. Hello, எப்படி இருந்துச்சு படம்? உங்களுக்கு என்ன பிடிச்சது?
உங்களை போல ஒரு கேர்ள் வந்தாங்களா? ஆ, பாத்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா?
போய்
போயா? சரி, thank you. படம் எப்படி இருந்துச்சு?
நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு என்ன சீன்ஸ் பிடிச்சிருந்துச்சு?
ஆஹ் அந்த போடியார் கேரக்டர் நல்லா இருந்தது.
பழைய ஞாபகத்துக்கு போயிட்டீங்க.
ஆமா.
ஆமா, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது.
உங்களோட உங்களோட பழைய ஞாபகத்தை மீட்டி பாத்தீங்களா? இப்ப எல்லாரும் பார்க்கலாம் படம்.
பார்க்கலாம்.
Thank you. படம் எப்படி இருந்துச்சு?
படம் எதிர்பார்த்த விட நல்லா இருந்தது.
அப்படியா?
Thank you. நல்லா நல்லா நடிப்பு நல்லா இருந்தது.
படம் எப்படி படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
ஸோ நம்ம தயாரிப்பாளர்கள்ல ஒருவரான அஹ், அருளானந்தம் டாக்டர் அவர்கள் இருக்காங்க. சார், எப்படி இந்த மூமெண்ட்டை நீங்க ஃபீல் பண்றீங்க?
உண்மையிலே மிகவும் சந்தோ- மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம், மிகவும் மகிழ்ச்சியான இருக்கிறது. உண்மையிலே வெற்றிகரமாக தான் கட்டப்படுது. மிகவும் சந்தோஷம்.
அப்படியா? நான் இதுல ம், நீங்க எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததெல்லாம் கேட்கல, அது என்ன எல்லா சீன்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்க நடிச்சிருக்கிறீங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, ரெண்டாம் தரம்.
ஒரு ரெண்டாம் தரம், மன்னிக்கணும். சரி, இன்னும் இன்னும் அஹ், தயாரிப்பு பணியில ஈடுபடுறது ஆசை இருக்குதா? இல்ல இந்த படத்தினுடைய வெற்றியை பார்த்துட்டு?
ஆசையில் தேவைகள் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. சரி, என்ன சொல்ல வாரீங்க இந்த படம் மூலமா?
இது விட ஒரு கலை வளர்க்கப்பட வேணும். உண்மையிலே வளங்கள் நிச்சயம் வெளிக்காட்டப்பட வேண்டும். திறமைகள் சந்தர்ப்பம் அளிக்கப்பட வேண்டும். இளம் கலைஞர்கள், படப்பிடிப்பாளர்கள், நடிகர்கள் அனைவரும் முன் வந்து ஒரு மிகவும் வெற்றிகரமான துறையாக மாற்ற வேண்டும். இதுதான் எங்களுடைய உண்மையான நோக்கம்.
Thank you thank you sir.
நல்லா நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்துச்சு? என்ன சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
பொதுவா எல்லாம்.
என்னம்மா படம் பிடிச்சிருந்துச்சா? பாத்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்க? படம் எப்படி இருந்துச்சு?
டெவலப் பண்ணலாம்.
ஓ thank you. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
எங்க இருந்து வரீங்க?
எல்லாம் okay.
Okay okay, thank you. So Podiyar திரைப்படத்தினுடைய கதாநாயகிகள் இப்போ வந்து கொண்டிருக்காங்க. படத்தை பார்த்து முடிச்சதுக்கு பிறகு வந்து அவங்களோட ரியாக்ஷன் வந்து இந்த அன்பு பரிமாற்றங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு பேரையும் நாங்கள் இப்போ உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் சில்லி சிப்ஸ் ஊடாக. ஹாய், வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
எப்படி உங்களுக்கு அந்த அஹ், நடிச்ச மூமெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு?
மட்டக்களப்பு மக்கள் அதை பாக்குறதுக்கு தான் அதை பாக்குறதுக்கு தான் கொலம்போல இருந்து இவ்வளவு தூரம் வந்தோம்.
நான் விட மாட்டேன், எப்படி வாங்க.
ட்ரெயின் கூட ரொம்ப லேட் ஆகி வந்து நாங்க பத்து ஒரு பத்து நிமிஷம் லேட்டாகி வந்து.
அப்படியா? ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
Thank you thank you.
எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க இந்த மக்களினுடைய ஆதரவு?
அது வந்து எப்படின்னா, நம்ம இப்போ ஃபோனில் பார்க்குற மாதிரி டிவியில் பார்க்குற மாதிரி இல்லை, இது அதை விட ரொம்ப பெரிய ஸ்க்ரீன் ஆச்சே. பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் குஜாலா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ப்ரௌடா இருந்துச்சா? சரி,
Thank you so much.
thank you thank you.
Hello,
So அடுத்த கதாநாயகி இருக்கிறாங்க. ஸோ ஜனாவினுடைய ஒய்ஃபா நடிச்சிருக்கக்கூடியவங்க. ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் சாஷா, கலவுல இருந்து வரேன்.
ஓகே, நடிச்ச மூமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இங்க பார்த்தது?
ஆ, ஆமா, எனக்கு இந்த ஊரும் கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருந்தது. அண்ட் பிக் ஸ்க்ரீன்ல பார்த்தது கொஞ்சம் எனக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிக் ஸ்க்ரீன்ல வரேன்.
ஒரு புல்லரிப்பா இருந்துச்சா?
யா, ஆமா இருந்துச்சு. அது சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்க்கு போய் இருந்தது. அப்புறம் நிறைய ஜூம்ல, ரொம்ப ஜூம்ல வந்துருந்தது. மற்றபடி ஓகே, டிக்டாக்ல அந்த மாதிரி பார்க்குற ஒரு ஃபீல் ஒன்று கொடுத்துச்சு.
ஆனா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு நடிப்பு.
Thank you so much.
மட்டக்களப்புக்கு வந்திருக்கீங்க, மட்டக்களப்புல நடிச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ஃபீல் வந்து எப்படி இருந்துச்சு?
ஆமா, எனக்கு உண்மையாவே வந்து கிளம்புல இருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். கிராமத்து வாழ்க்கைங்கிறது அது ஒரு டிஃப்ரெண்டான அழகு தான். அந்த அழகு எனக்கு பார்க்க கிடைச்சது வந்து ஒரு குடுப்பினைன்னு தான் சொல்லணும். எனக்கு I'm so lucky to.
நிச்சயம் Shah, உண்மையா தான். சரி, சில்லி சிப்ஸ் நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கண்டிப்பா வந்து தியேட்டர் வந்து பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. எங்களை மாதிரி இளங்கலைஞர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப thanks actually.
Thank you. நாங்கள் எப்பவுமே கைகோர்த்து கொண்டு தான் நிற்போம். Thank you so much. இன்னும் இன்னும் உங்களுடைய படி வளர்றதுக்கு நாங்கள் எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you. திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இன்னும் ஒருவர், அவர் வந்து என்ன சொல்றது, எங்களுக்கெல்லாம் படிப்பிச்சிருக்கக்கூடிய ஒரு சார். அவர் வந்து இந்த திரைப்படத்தில் பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
மட்டக்களப்பில் எடுக்கப்பட்ட ஒரு முழு முழுநீள படம் என்று சொல்லலாம். வெற்றி அளித்திருக்கிறது. மேலும் வளர்றதுக்கு சான்றுகள் நல்ல நல்ல மிக அருமையாக இருக்கு.
நிச்சயமா நீங்க உங்களை உங்களை வந்து இந்த பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கக்குள்ள நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு இது பெரிய திரையில இது முதல் அனுபவம். நடிக்கும் இன்னும் சிறப்பாக நடிக்கிறதுக்கான ஆற்றல் இருக்குது. எதிர்காலத்தில் அதை வெளிப்படுத்தலாம்.
கட்டாயம் கட்டாயம். Thank you so much.
நல்ல சூப்பரா இருந்தது.
பாத்தீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா?
ஓ,
ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லாரும் நடிப்பு, பாரதியோட நடிப்பு பிடிச்சிரு.
ஆ, அந்த பெரிய புள்ளியா இருது சீன்.
ஓ,
சரி, thank you. உங்களுக்கு என்னம்மா பிடிச்சிருந்துச்சு?
கிராமத்து வாசனைகளை வெளிக்கொண்டு வந்துருக்கிறாங்க. நகரத்தில் இருக்கிற வாழ்க்கைக்கும் கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கையும் வித்தியாசத்தையும் இனங்கண்டு கிராமத்து வாழ்க்கை தான் நல்லதுன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்க.
சரி,
எனக்கு உண்மையில் நானே எதிர்பார்க்கல. மிச்சம் சந்தோஷம்.
அந்த அந்த பூசாரிக்கு வந்தாங்க ஒருத்தங்க, அவங்க வந்து தான் இவங்க. ஸோ நாங்க ஒவ்வொருத்தரா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சொல்லுங்க சார், நம்ம நடிச்ச மூமெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு?
எனக்கு உண்மையிலே நான் இன்றைக்கும் இந்த லைஃப்ல இன்றைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். கோடீஸ்வரன் என்னைய நல்லா பலப்படுத்தியிருக்கிறார். இன்னும் நிறைய சந்தர்ப்பங்களை அவர் ஏற்படுத்தி தருவார் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ நான் கோடீஸ்வரன் படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரேன். அவருடைய நான் எல்லா படங்களும் பார்த்துருக்கிறேன். உண்மை சொல்லப்போனால் வந்து அவருடைய டைரக்ஷனில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் தெரியுது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஒரு விறுவிறுப்பாக இருக்குமெண்டா இந்திய திரைப்படங்களுக்கு நிகரான ஒரு சினிமாக்களை நாங்கள் தயாரிக்க முடியுமன்றதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். பொதுவாக குறைபாடு இந்த பெண் நடிகை நடிகைகள் கொஞ்சம் நடிக்காது. ஆனால் இதில் அந்த குறைபாடு கொஞ்சம் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கு. கொஞ்சம் இயல்பான நடிப்பை காணக்கூடியதாக இருக்குது நடிகைகள்கிட்ட வந்து. போடியார் நல்ல சிறப்பான நடிப்பை தந்திருந்தார்.
Actually we enjoy. Good movie.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன அந்த சீன் பிடிச்சிருக்கு? என்ன சீன் பர்டிகுலரா பிடிச்சிருக்கு?
குறிப்பாக எங்கட எங்கட ஜனா ஜனா வந்து ஒரு சீன் வந்து அவர் அந்த அவர் தன்னுடைய அந்த இயலாமை சொல்கிற அந்த கட்டம் ஒரு டச் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
எல்லாரும் பார்க்கலாம் படத்தை.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
என் பேர் டேஷானி மகேந்திரன்.
நான் சொன்ன சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் அந்த பேரை கேட்டேன் நான். ஸோ அந்த கார்கூந்தல் அப்படின்ற பாட்டு வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுத்த வண்ணமே இருக்குது. அந்த பாடலை பாடினவங்க இவங்க தான் டேஷானி. ஸோ எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த மூமெண்ட்?
உண்மையாவே ஹாப்பியா இருக்கு. நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. இந்த பாட்டு உண்மையாவே நான் பாடின பாட்டுக்குள்ளே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. மியூசிக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆஹ் இன்னொரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்துக்கு நான் டப்பிங் பண்ணியிருக்கேன். அதுவும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ரெண்டு வேளை பார்த்துருக்கேன். அதால இன்னும் கொஞ்சம் டபுள் ஹாப்பியா இருக்கு. ஸ்பெஷலா இந்த சாங் எனக்கு எப்பவுமே எனக்கு பிடிச்ச பாட்டு. ஆஹ் ஒரு நாள் ஒரு காலத்துல உங்களுக்கு நீங்க பாடின பாட்டுல உங்களுக்கு எது பிடிச்ச பாட்டுன்னு கேட்டா இதுதான் சொல்லுவேன். அவ்வளவு பிடிச்ச பாட்டு.
இந்த டப்பிங் பண்ணைக்குள்ள நான் பக்கத்துல தான் நின்றேன் நான் என்று சொல்லலாம். அவ்வளவு தத்ரூபமா அந்த குரல் பதிவை செய்திருந்தாங்க. உண்மையிலேயே மேல் சில்க் அது. அது வந்து ஃபர்ஸ்ட் டைமா இல்லை நீங்க முதலே கொடுத்துருப்பீங்களா?
இல்ல, டப்பிங் வந்து போடியாருக்கு தான் நான் ஃபர்ஸ்டா பண்ணியிருந்தேன். பட் சங்காரத்துல மெயின் கேரக்டருக்கு நான் தான் பண்ணியிருந்தேன். ரிலீஸ் ஆயினது சங்காரம் ஃபர்ஸ்ட். ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி டப்பிங்ல.
சரி டேஷானி, இப்ப எங்களுக்காக அந்த கார்கூந்தல் பாடல்ல ரெண்டு பேரும் எங்களுக்கு படிச்சு காட்டுங்க.
கார்கூந்தல் தானாட
பூந்தேகம் நீராட ஆனந்தம் சேர்ந்தாட வாராயே வேறாக தீராத பராக பராகி சீராக நம்.
ஸோ இந்த திரைப்படத்துல வந்து இன்னும் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும், மீன் பாடம் ஊரு அப்படின்னு சொல்லி படுவாங்கரை சம்பந்தமா ஆஹ் எல்லார மனதிலையும் ஆஹ் பதியப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய மட்டக்களப்பு சார்ந்த ஒரு பாடல், குறிப்பா படுவாங்கரை சார்ந்த ஒரு பாடல். ஆஹ் எல்லாருக்குமே பரிச்சயமான முகம் சபேஷன். சபேஷன், நீங்க இந்த பாடலை வந்து தியேட்டர்ல பார்த்துருக்கீங்க. ஸோ எப்படி இந்த மூமெண்ட்டை ஃபீல் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மட்டக்களப்பில் வெளியாகிற ரெண்டாவது படத்தில் நான் பாடியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து கோடீஸ்வரனோட வேட்டையன் படத்தில் பாடியிருந்தேன். இப்போ செகண்ட் டைம் வந்து இந்த வேட்டை போடியார் படத்துக்கு பாடியிருக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து பாடுறதுக்கு சான்ஸ் தந்த மியூசிக் டைரக்டர் ஏஜே சங்கர்ஜனுக்கும், மற்ற டிரெக்டர் கோடீஸ்வரண்ணா, தயாரிப்பாளர் சதானந்த், அருளானந்தன் டாக்டர், எல்லாருக்கும் நன்றி. மட்டக்களப்போட பெருமையை பற்றி பேசுகிற ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. தியேட்டரில் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளோட நாம ஒர்க் பண்ண படத்தை நாம பார்க்குறதே ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. மீன் பாடும் பாடல்ல வந்து ரெண்டு பேரும் எங்களுக்கு கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ரெண்டு லைன். ஓகே. மீன் பாடும் ஊரு ஊரு அலையெல்லாம் ஆடும் பாரு, விளையாட்டம் ஆடும் எங்க வயலை பாரு, இது நம்ம ஊரு படுவாங்கர பேரு, எருவோட சேர்த்து பசுவுக்கு குறையேது. சாரி.
லைன்
டடடா டடாடான்னு மாதிரி ரொம்ப சூப்பராக பாடியிருக்காங்க சபேஷன். ஸோ நாங்களும் சில்லி சிப்ஸ் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you, thank you.
உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு
படக்குழுவினருக்கு என்னுடைய படக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நிச்சயமா.
இதை வந்து கிழக்கு மாகாணம் பூராவும் இதை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுறது நிறைய பேர் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் அமையும்.
ஸோ அப்போ சில்லி சிப்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
சில்லி சிப்ஸ் அவங்களுடைய பேட்டிகள், அவங்களுடைய இன்டர்வியூஸ், மற்றது அவங்களுடைய சாங் ரிலீசஸ் எல்லாம் நான் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்களுடைய ஒன் ஆஃப் the follower நான். Okay, thank you, thank you.
Thank you thank you. இந்த திரைப்படத்துல வந்து பாத்துருந்தீங்கன்னா ஒரு வைத்தியரமா வந்திருப்பாங்க. இந்த வைத்தியரமா வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருப்பாங்க, ஞம் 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 அப்படின்னு சொல்லி. அந்த மந்திரத்தை கேட்கல எனக்கு புல்லெல்லாம் அரிச்சுது, என்னடா இவங்க சொல்றாங்க, ஏதாவது வசியம் செய்யறாங்களான்லாம் யோசிச்சேன். ஸோ அவ்வளோ தத்ரூபமா இருந்துச்சு. இவங்களை பார்க்க வந்து ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. இவங்க வந்து சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கை நிலையத்தினுடைய பணிப்பாளராக இருக்கிறாங்க. அதை தாண்டி நிறைய சோசியல் சர்வீஸா இருக்கட்டும் அல்லது ஆக்டிங் ஃபீல்டா இருக்கட்டும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எனக்கு மூச்சு வாங்குது. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த ஒரு மூமெண்ட்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியான சந்தோஷமான ஒரு மொமெண்டாக இருக்குது. அஹ் முதலாவது நல்ல வடிவான ஒரு கதை, ஒரு சிம்பிளான எங்களோட மண்ணுக்கு தேவையான ஒரு கதையாக இருக்குது. அஹ் அதுல நடிச்சிருக்கிற ஒவ்வொரு ஆட்களுக்கும் வித்தியாச வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அஹ் இப்போ இந்த படத்துக்கு வேற முதல்ல ஒரு ஃபீலிங் எல்லாருக்கும் மறந்து போகும்போது எல்லாரும் நீங்கள் நடிச்சீங்களா, அஹ் உங்களோட அந்த மந்திரத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க, நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம், இதுக்குரிய க- கருத்து சொல்லுங்க, அஹ் கையை கொண்டு வர வேணாங்க உங்கள்கிட்ட, அஹ் அப்படிலாம் கேட்டுட்டு போறாங்க. ஒவ்வொரு ஆட்களுமே வந்து வந்து அஹ் இதை வந்து நாங்க அஹ் காசு கொடுக்காம அவங்கள்ட்ட வந்து மருந்து எடுக்கலாமா அப்படியெல்லாம் கேட்டுட்டு போறாங்க. அவ்வளவு தூரம் அவங்களுக்கு அதை டச் பண்ணி இருக்குது.
பதிஞ்சிருக்கு நிச்சயமா.
இமோஷனலான ஒரு மீனிங்கா இருக்கு.
ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? ஹாப்பியா இருக்கா?
சரியான சந்தோஷமா இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு.
சரி, மக்களினுடைய வரவேற்பு வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஓ நிச்சயமா நிறைய வரவேற்பு இருக்கு. நான் நினைக்கிறேன் என் பேரை மறந்துட்டு நீ கோகிலா அம்மான்னு கூப்பிடுவாங்களோ தெரியாத மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படி சொல்லி சொல்லித்தான் சாரி போறாங்க, கோயிலாம்மா கோயிலாம்மா போயிட்டு வர விட்டு போறாங்க.
நிச்சயம்.
நல்ல சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா. கோகிலா அம்மா, கோகிலா அம்மாவினுடைய நடிப்பை நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மறக்காம நாளைக்கும் நாளை இன்றைக்கும் இந்த திரைப்படம் விஜயா திரையரங்குல ஓடிக்கொண்டிருக்குது. சோ சில்லி சிப்ஸ் ஊடாக நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
கண்டிப்பா எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க. எங்க நாட்டுல மூவிஸை நாங்க பார்க்காம யாரு செய்யறது? நாம இப்ப வந்து பார்க்காம யாரு பாக்குறது? நாங்க சப்போர்ட் பண்ணாம யாரு சப்போர்ட் பண்றது?
அதுதானே. போடியார் திரைப்படம் நான் பார்த்து முடிச்சுட்டு மக்களினுடைய கருத்துக்களை நாங்க கேட்ட வண்ணம் இருக்கின்றோம். இந்த போடியார் திரைப்படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நபர் போடியார். சோ அந்த போடியாரோட தான் நாங்க நிக்கிறோம். இவருடைய பேர் வந்து காண்டீபன். எப்படி இருக்கிறீங்கண்ணா?
நல்ல சுகமாக இருக்குது,
சரி, இந்த திரைப்படம் இப்ப பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க, உங்களோட நடிப்பை பார்த்துருக்கிறீங்க, மக்களினுடைய வரவேற்பை பார்த்துருக்கிறீங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது போடியார் திரைப்படத்தில் நடித்து இரண்டு வருடங்களாக இந்த படம் திரையிடப்படாமல் இருந்தது. தற்பொழுது திரையிடப்பட்டு இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது இந்த படத்தை பார்த்த அனைவரும் வந்து நீங்கள் போடியாராக வாழ்ந்திருக்கீங்க என்று மிக சிறப்பாக நடித்திருக்கீங்க என்று மற்றவர்கள் வாயால் இதை கேட்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நிச்சயமா. உங்களுக்கு என்ன சீன் நீங்க நடிச்சதை தாண்டி அந்த படத்துல என்ன சீன் பிடிச்சிருக்கு?
எனக்கு இந்த சீனை பொறுத்தவரையில், அதாவது நான் மட்டும் நடிக்கிறன்றதை விட அந்த கடைசி கட்டத்தில் அந்த கோயில் நகை கொள்ள போயிருக்குது என்று சொல்லி நான் என்னுடைய மருமகளில் சந்தேகப்பட்டு அந்த காட்சியில் வந்து எல்லாரும் சேர்ந்து தங்க தங்களோட நடிப்புட இதை காட்டக்கொள்ள மிக்க அருமையாக இருந்தது. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு சளைத்தவர்களில் நடிப்புலன்றதை அந்த கட்டத்தில் காட்டினாங்க. உண்மையை சொல்ல போனால் நானே கண் கலங்கி அழுதுட்டேன். அந்த
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாரோடைய நடிப்பும் நல்லா இருக்கு. குறிப்பா உங்களோட நடிப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ சில்லி சிப்ஸ் சார்பா நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஆஹ் எங்களுடைய சில்லி சிப்ஸ் நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
நன்றி. சில்லி சிப்ஸ் நிறுவனத்தினரும் நீங்களும் என்னுடைய நடிப்பை சிறந்த நடிப்பு என்று கூறியதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சில்லி சிப் நிறுவனமானது என்னை பொறுத்தவரையிலே எமது உள்நாட்டு கலைஞர்களை ஊக்குவிக்கின்ற, அவர்களை தட்டி கொடுக்கின்ற ஒரு பணியை திறம்பட செய்து கொண்டிருக்கின்றது. நான் இந்த போடியா திரைப்படத்தின் மட்டுமல்ல, பல திரைப்படங்களிலேயும் எமது உள்ளூர் கலைஞர்களுடைய அந்த படங்களை நீங்கள் விளம்பரப்படுத்துவதும், எமது முற்றத்து மல்லிகையும் மணக்கும் என்பதை நீங்கள் எங்களுடைய இலங்கை வாழ் திரைப்பட ரசிகர்களுக்கு இந்த சில்லி சிப்ஸ் ஊடாக எடுத்துச் செல்கின்றீர்கள் என்பதனை உங்களுடைய நிறுவனத்துக்கும் அதில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இந்த போடியார் திரைப்படத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் இறக்கி இறக்குமதி செய்திருந்தாங்க. ஸோ அவரோட பேர் வந்து அஜித். ஆனா அந்த திரைப்படத்துல வேற ஒரு பேர் புருசோ பரசோ ஒரு பேர் ஒன்று வந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஆஸ்திரேலியால இருந்து வந்திருந்தாங்க கிராமத்தை பாக்குறதுக்கு. ஸோ அங்கிருந்து வந்த அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மையை சொல்ல போனால் ரொம்ப நல்லா தான் இருந்தது. உண்மையாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த படத்தில் வந்து மிஸ்டர் கோடீஸ்வரன் ஒரு வாய்ப்பு தந்தே ஒரு பெரிய விஷயம். ஏன்டா இது வரைக்கும் நான் வந்துட்டு அவரோட வந்து ஒர்க் பண்ண ஒரு அஞ்சாறு படத்தில் வந்து பின்னுக்கு தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அதுலேருந்து ஒரு ஒரு படியாக எல்லாருமே ஒரு ஒரு படியாக தான் முன்னுக்கு வார. அப்படி இருக்கக்குள்ள வந்துட்டு அவர் எனக்கு இதில் ஒரு இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இது தந்தே எனக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
நிச்சயமா. இதுக்கு முதல்ல ஒரு திரைப்படத்துல நீங்க நடிச்சிருந்தீங்க.
ம்.
ஆனா அவ்வளவு பெருசா உங்களை வந்து தெ- தெளிவா தெ- தெரியப்படுத்தல. ஆனா இதுல வந்து ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க நடிக்கக்குள்ளேயும் சரி, அதை திரையரங்குல பார்க்கக்குள்ளேயும் சரி, உங்களுக்கு எப்படி பேனல் இருந்துச்சு?
இல்லை, அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டாக இந்த படம் எடுக்கக்குள்ள எடுக்கிறதுக்கு முதலே சொல்லிட்டாரு, இப்படி ஒரு திரைப்படத்தில் வந்து இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒன்று இருக்குது, நீ செய்வியாண்டு. நான் சொன்னேன், என்ன கேரக்டர் தந்தீங்கன்றாலே நான் செய்வேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீ நினச்சி பார்த்துருக்க மாட்ட ஒரு கேரக்டர் அப்படித்தான் சொல்லி தான் இந்த படத்துக்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக சொன்னவர். அப்போ அந்த சிகை அலங்காரம் செய்கிற டைமில் வந்துட்டு சொன்னவர், முடிய அப்படியே ரெண்டு சைட்டும் எடுத்துரு. நான் திகைச்சிட்டேன், என்னடா இப்படி சொல்கிறாருன்னு. அப்போ இதுக்கான அவுட்புட் வந்து நீ அந்த படத்தில் பார்க்கக்குள்ள தெரியும் சொன்னார். அதே மாதிரி நல்லா இருந்துச்சு.
சூப்பர். மக்கள் மத்தியில இந்த கேரக்டருக்கான ஒரு பார்வை வந்து அப்படி இருந்துச்சு?
இல்லை, எல்லாரும் வந்து சொன்னாங்க நல்லா இருந்து, உன்னோட கேரக்டர் தான் இதில் நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம். நான் நடிச்சே சின்ன ஒரு கேரக்டர் தான், ஆனால் அது வந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த கேரக்டர் நல்லா இருந்தது, ஃபன்னாக இருந்ததுன்னு சொன்னது நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம். Thank you.
இன்றைய தினம் போடியார் திரைப்படம் சார்ந்த பல்வேறுபட்ட கருத்துக்களை நாங்கள் இந்த காணொலியூடாக பார்த்து கொண்டிருந்தோம். குறிப்பாக போடியார் மட்டக்களப்பு மண் கலைஞர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மூன்று தயாரிப்பாளர்கள் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய திரைப்படம், அதோடு இணைந்ததாக கோடீஸ்வரன் இயக்கியிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக ஆர்ஜி நிலு மற்றும் ஜனா ஆர்ஜி அவர்கள் மிக தத்ரூபமாக தங்களுடைய நடிப்பை வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி ஆஹ் வந்திருக்கக்கூடிய கதாபாத்திரம், அதாவது கதாநாயகிகளினுடைய நடிப்பும் அவ்வளவு அழகாக இருக்கிறது. எங்களுடைய மறந்த மண் வாசம், கிராமத்து வாசம் எல்லாவற்றையும் மிக தத்ரூபமாக இந்த திரைப்படத்துல வெளிப்படுத்திருக்கிறதுல இந்த படக்குழுவினருக்கு நாங்க முதற்கண் வாழ்த்துக்களை தான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய சில்லி சிப்ஸ் சார்பாக அவர்களை வெளியுலகுக்கு கொண்டு வரதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டுமல்லாது இன்றைய தினம் மக்களினுடைய கருத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் எல்லோருமே குடும்ப பாங்கான ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. எனவே அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு ஆஹ் பார்த்து கொண்டிருந்த சில்லி சிப்ஸ் நேயர்கள் அனைவருக்குமே நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாங்களும் விடைபெற்றுக் கொள்ள போகின்றோம். மீண்டும் அடுத்ததாக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் அன்புடன் உங்கள் கிருஷிகா லிதுஷன். நன்றி நேயர்களே.